சலாம் அலைக்கும் பாய். இவர் காஞ்சிபுரத்துலேருந்து வரார்.
வலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆப்கி
फोन बात कर लो, फोन बात कर लो।
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கும்.
Very good. மாஷா அல்லா.
மாஷா அல்லாஹ்.
Very good, very good.
सही बात।
எவ்வளோ வருஷமா
आपका ट्रीटमेंट बहुत ठीक है।
புரிஞ்சுடுத்து எனக்கு நல்லா இருக்குங்கிறார்.
सबको सबको भी है,
ஆ,
யாருனாலும் சரி, 7 நாளில் நார்மலுக்கு வந்துடுது. என் அனுபவத்தில் சொல்கிறேன்.
Very good.
ஆனால் மருந்து மட்டும் சாப்பிட்டுன்னு வரணும், அவ்வளோதான்.
உங்கள் அனுபவம் எவ்வளோ வருஷம் ஓல்டு?
சுமார் 20 வருஷம் சுமார்
Very good, very good.
இருக்கும். மாத்திரை சாப்பிட்டு என்ன எந்த விதமான இது இல்லை, கஷ்டம் இல்லை.
கண்ட்ரோலில் இருக்கீங்க, சும்மா செக்கப்பு தான் வரீங்க, இப்போ ப்ராப்ளம் இல்லை.
செக்கப் தான்.
அல்ஹம்துலில்லா, that's very good. அதை தான் உங்கள் வாயால் கேட்கணும்னு.
आपका हाँ जी,
நாங்கள் எங்கள் பாஷையில் சொன்னால் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வாய் வாயால் நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஆ
आपका ट्रीटमेंट बहुत ठीक है और बीमारी நோய்க்கு சீரான மருந்து தங்களிடம் எல்லாம் வல்ல இறைவன் கொடுத்துருக்கோம்.
ம் அல்ஹம்துலில்லா, ரொம்ப அழகான வார்த்தை அது.
அவ்வளோதான். ஏன்னாக்கா நான் செய்கிறேன் நீ செய்கிறேன் இல்லை, அந்த படிப்பு அந்த இதெல்லாம் மொத்தம் உங்களால் கொடுத்துருக்கோம்.
ஆ,
எல்லாம் வல்ல இறைவன். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரீட்மெண்ட்டு வேறு எங்கேயும் இவ்வளோ இது இல்லை, இது மாதிரி இல்லை எனக்கு தெரிஞ்சு.
மகிழ்ச்சி,
நானும் வந்து 20 வருஷமாக வர்றேன். எனக்கு அதுக்கு முன்ன இந்த ஆஸ்மா இருந்தது, ரொம்ப கஷ்டப்படுவேன். அதாவது இருமி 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 தொல்லை இருக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து 7ஆவது நாள்லேருந்து இது வரைக்கும் அந்த கஷ்டம் இல்லை.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ட்ரீட்மெண்ட்டும் மாத்திரை மட்டும் சாப்பிடுவாங்க.
Thank you, thank you,
உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் எல்லாம் வல்ல இறைவன் அளிப்பாராக. ஆமீன்
thank you, thank you. துவா செய்யுங்க.
ஆமீன்.